வீட்டுக்குள்ளே போயிட்டு கண்ணீர் விட்ட சௌந்தர்யா கிட்ட மேனேஜரில் நல்ல மேனேஜர், ரவுடி மேனேஜர்னு ரெண்டு வகை இருப்பாங்க, நீ ரெண்டாவதாக மாறிட்ட, அதான் மன்னிப்பு கேட்டதில்ல, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை சமாதானப்படுத்தினாங்க. ராணவ் ட்விஸ்ட் பண்ணி சொல்கிறான், அதான் ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இந்த மாதிரி தேம்பி தேம்பி அழுதாங்க சௌந்தர்யா. ராணவதை நினைவுபடுத்தினதுல என்ன தப்புன்றது புரியல. இதையே விஜய் சேதுபதி வந்து சொல்லும்போது தலையை குனிஞ்சு சிரிச்சு சமாளிச்சா நிறைவா இருக்குமா. பாத்ரூம் போகிறதுக்கு நிர்வாக ஆட்களுக்கு தான் முன்னுரிமை தராங்க, தொழிலாளர்களை பின்னுக்கு தள்ளிட்டு விடுறாங்க, இவங்களுக்காக நாம உழைச்சிட்டு வரிசையிலையும் விட்டு தர வேண்டியிருக்குது அப்படிங்கிற மாதிரி காலையிலேயே விஷால் ஆட்சேபம் தெரிவிச்சாரு. அதை நிரூபிக்கிறது போல ஒரு சம்பவமும் நடந்துச்சு. பாத்ரூம் வரிசையில் அடுத்ததா ரயான் போகணும். ஆனால் ஜெஃப்ரி கோரிக்கை விடுத்ததுனால ஆர்டரை மாத்தின தீபக் ஜெஃப்ரி போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரயானுக்கு கோபம் வந்துருச்சு. ஸோ சண்டை வந்தது. நான் நினச்ச ஆர்டரை மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி தீபக் அதிகாரமாக சொன்னதுனால ரயான் கோவப்பட்டார். அதுக்கப்புறமா தீபக் மன்னிப்பு கேட்டதோட இந்த பிரச்சனை தணிஞ்சுது. யூனிஃபார்ம் போடாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த விஷாலை தர்ஷிகா கண்டிக்க என் பிரச்சனையை பற்றி யாருமே பேசலை அப்படிங்கிற மாதிரி காரணம் சொன்னார் விஷால். ஸோ ரெண்டு பேருக்குமே பலத்த வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அதாவது டாஸ்க்குன்னு வந்துட்டா ரெண்டு பேருமே சீரியஸ் ஆகிடுவாங்களாம், இது நடிப்பு மேடம். எனிவே நிர்வாக அணியும் தொழிலாளர் அணியும் பேச்சுவார்த்தை நடத்த உக்காந்தாங்க. RVCA அப்படிங்கிற மாதிரி ஆங்கில எழுத்துக்களில் 4-5 எடுத்துக்கிட்டு தங்களுடைய கோரிக்கைகளை இராணுவ தலைமையில் தொழிலாளிகள் வரிசையாக சொன்னாங்க. அதாவது ஒரு தொழிற்சாலையினுடைய உற்பத்தியில் தொழிலாளர்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது, தொழிலாளின்றவன் அப்படிங்கிற மாதிரி சினிமா வசனம் போல ரஞ்சித் இழுத்துக்கிட்டே போக உங்கள் கோரிக்கை என்ன டக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பசியில் அவசரப்படுத்தினாங்க மஞ்சரி. அடுத்த வேலைக்கான உணவு சமைக்கப்படலை போல மீட்டிங்க்கு நடுவுலையே டபராவில் இருந்த உப்புமாவை கரண்டி வச்சு சுரண்டிக்கிட்டு இருந்தார் ஜெஃப்ரி. அரை ட்ரௌசர் போட்டுக்கிட்டு மீட்டிங் வந்திருந்த சௌந்தர்யா காலை தூக்கி நாற்காலி மேலே வச்சுக்கிட்டு உப்புமாவை சாப்பிட்டு விரலை சுவச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவதுங்க நாங்கள் உங்களை சார் மேடம்னு கூப்பிடுற மாதிரி நீங்களும் எங்களை சார் மேடம்னு கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சமத்துவ கோரிக்கை வச்சாரு ரஞ்சித். இப்படியே ஒவ்வொருத்தவங்களா ஈக்குவாலிட்டி, இண்டிபெண்டன்ஸ், கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான தலைப்பில் கோரிக்கை வச்சாங்க. ஒரு மீட்டிங்கில் மேனேஜர் இப்படியா உட்காந்துட்டு இருப்பாங்க. சரின்னு சொல்லுங்க நான் பேச்சை தொடர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஊசி குத்தலா முத்து சொல்ல பாவி பசங்க நிம்மதியாக சாப்பிட விடுறாங்களா பாரு அப்படிங்கிற மாதிரி காலை இழுத்துக்கிட்டாங்க சௌந்தர்யா. நீங்களா இங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பிட்டுட்டு இருந்துட்டும் போங்க அப்படிங்கிற மாதிரி சாமி படத்தோட விவேக் காமெடி மாதிரி தீபக் ஐஸ் வைக்க புது மரியாதைலாம் ஒன்றும் தேவையில்லை, நாங்கள் காத்தோட வெளியே சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி தட்டை தூக்கிக்கிட்டு தொழிலாளர்கள் வெளியே போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா சௌந்தர்யாவினுடைய ஒழுங்கினம் கண்டிக்கப்பட எனக்கு பசி தாங்கலை, கால் வலி உக்காந்த என்ன இப்போ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சௌந்தர்யா. கம்பெனி மீட்டிங்ல உப்மா தாட்டோட கால் நீட்டி உட்கார்றத கார்பரேட் சட்டத்தில் இணைத்துட்டாங்களோ என்னவோ தெரியல. அலாரம் சவுண்ட் அடிச்சுது, ஸ்வாப் டைம்ஸ். தொடர்ந்து தவறுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கிற சௌந்தர்யாவுக்கு தண்டனையா தொழிலாளர்கள் பக்கம் அவங்கள அனுப்பிவிட்டாங்க. சத்யாவுக்கு ப்ரமோஷன் கொடுத்து மேனேஜர் பக்கம் அனுப்புனாங்க. கையை தட்டி விட்ட ராணவ் ட்ரிகர் ஆவான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க மஞ்சரி. அப்படி பண்ணா என்ன ஆகும், ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க விரும்பினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க மஞ்சரி.